வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி கும்ப ராசி. மார்ச் மாதம் என்பது வசந்த காலத்தின் துவக்கமாகும். இந்த மாதத்தில் பங்குனி உத்திரம், கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, ஈஸ்டர் பண்டிகைகள், இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் புனித மாதம், இப்படி எல்லா மதத்தினரும் கொண்டாடும் ஆன்மீக மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் கோள்களின் நிலை: மார்ச் 1 அன்று ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய் வக்ரகதியில், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன். பின்பு மார்ச் 18 புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கும், மார்ச் 29 சனி இடப்பெயர்ச்சியாகி மீனராசிக்கும் செல்லவிருக்கிறார்கள். மார்ச் 15 அன்று சூரியன் மீனத்திற்கு இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார். மார்ச் 2 அன்று சுக்கிரன் வக்ரகதியில் மீனத்திலேயே நகர்கிறார். கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த மாதம் கோள்களின் நிலையை பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே ஏழரை சனியாக தொடர்கிறார். சூரியனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். குடும்ப வாக்குஸ்தானத்தில் ராகு புதன் சுக்கிரன் சந்திரன், தாய் சுகஸ்தானத்தில் குருவும், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாயும், ஆயுள் ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாதத்தில் 2ஆம் தேதி சுக்கிரன் வக்ரகதியாகி அதே ராசியிலும், 15 அன்று சூரியன் இடப்பெயர்ச்சியாகி குடும்ப வாக்குஸ்தானத்திலும், 18 அன்று புதன் வக்ரகதியாகி உங்கள் ராசிக்குள்ளேயும் உங்கள் ராசிநாதன் சனி குடும்ப வாக்குஸ்தானத்தில் சென்று அமரவிருக்கிறார்கள். ஏழரை சனியாக அதிக பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய இடத்தில் அமர்ந்திருந்து உங்களுக்கு உடல்நிலை, பணமிழப்பு, ஜீவன தொழில்கள் பாதிப்பு, அவமதிப்பு, அவமானம், இப்படி பல வகையிலும் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருந்த சனி பகவான் இந்த மாத இறுதியில் இடப்பெயர்ச்சியாகி ஏழரை சனியாக பாதச்சனியாக தொடரவிருக்கிறார். இதனால் உங்களுடைய பாதிப்புகளில் தீவிரம் குறையவிருக்கிறது. அதிகமான விடுதலை பெறுவீர்கள். நோய்கள் குறைந்து புத்தொளி பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். மன நிம்மதி, சந்தோஷம் ஆகியவை ஏற்படும். இனி பொதுவான பலன்களை பார்க்கலாம். உங்கள் லாபஸ்தானத்தில் குரு 4ஆம் இடத்தில் தொடர்கிறார். உங்கள் ராசிநாதனும் ஜென்மச்சனியாக அமர்ந்திருப்பதால் உங்கள் வருவாய் பற்றாக்குறை அல்லாததாகவே இருக்கும். வருவாய் அதிகம் இருப்பவர்களுக்கு செலவுகளை சமாளிக்க முடியாமல் போகலாம். ஜீவன தொழில்கள் ஏற்பட்ட வருவாய் பற்றாக்குறை சிறிது சிறிதாக மறைந்து வருவாய் உயரும். மன நிம்மதியும் மன திருப்தியும் பெறுவீர்கள். உடல் உபாதைகள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். உறவினர்களுடன் உறவு இயல்பானதாக அமையும். இந்த மாதம் வருவாய் சாதாரணமாகவே அமையும். ஒரு சிலருக்கு ஜீவன தொழில்கள் அடியோடு முடங்கி போயிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்புகளை பெறுவார்கள். வருவாய் உயரும், ஆனாலும் செலவுகள் அதிகரிக்கும்.
சனி போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்பார்கள். சனி இனி உங்களுக்கு எடுத்ததை எல்லாம் திருப்பி கொடுப்பார். சனி பகவான் சனீஸ்வர பகவானுக்கு பிரீத்தி செய்து அவரை தொடர்ந்து வணங்கி வருவது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை படிப்படியாக சரியாகி மீண்டு வருவீர்கள். மருத்துவ செலவுகள் குறையும். மனதில் நிம்மதி உண்டாகும். சளி போன்ற தொந்தரவுகள் இருக்கக்கூடும். முடிந்தவரை உடல் நிலையில் அதிக அக்கறை செலுத்தி கவனித்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையேயான உறவு சீராக இருக்கும். பிரிந்து சென்ற கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தைகள் உங்கள் மேல் அதிக அக்கறை காட்டுவார்கள். உறவினர்களுடன் உறவு முன்னை போல் வலுவானதாக மாறும். தொழில் வியாபாரத்தில் ஏற்கனவே இருந்து வந்த மந்த நிலை மாறி புதிய உத்வேகத்துடன் தொழிலை நடத்துவீர்கள். இந்த மாதத்திற்கு பிறகு வேகம் எடுக்கும். குடும்ப குரு பெயர்ச்சிக்கு பிறகு புதிய தொழில் துவங்குபவர்களும் தொழிலை விரிவாக்கம் செய்ய நினைப்பவர்களும் செய்யலாம். புதிய வாடிக்கையாளர்களை இணைத்து கொள்ள சற்று அதிக சிரத்தை எடுக்க வேண்டியிருக்கும். வேலை செய்பவர்கள் கடந்த காலத்தில் மிகுந்த சங்கடங்களை சந்தித்திருக்கலாம். அந்த சங்கடங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையும். ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்புகள் பறிபோயிருக்கலாம். இனி புதிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்கள் புத்தித்திறன், செயல்திறன் அதிகரிக்கும். இதனால் உங்கள் வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளும் புதிய வேலைகளை கிடைக்க வாய்ப்புள்ளது. செலவுகளிலும் நோய் சம்பந்தமான விஷயங்களிலும் கவனம் செலுத்துவது நல்லது. மாணவர்கள் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து கல்வியில் அதிக கவனம் செலுத்துவார்கள். தேர்வுகளில் வெற்றி பெற அதிக கடின உழைப்பை கொடுத்து தங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவார்கள். வெளிநாடுகளில் கல்வி கற்க விரும்புபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். அரசியல்வாதிகள் இந்த மாதம் முழுவதும் சற்று பின்னடைவான பலன்களை சந்திப்பார். சூரியன் இடப்பெயர்ச்சியானபின் உங்கள் வேகம் அதிகரிக்கும். கலைஞர்கள் செயற்கரிய செயல்களை செய்து நற்பெயர் எடுப்பார்கள். வருவாய் உபரியாகவே இருக்கும். வாய்ப்புகள் கதவை தட்டும். இந்த மாதம் உங்களுக்கு சாதாரண பலன்களை நடைபெறும் என்றாலும் சிறிது சிறிதாக மாற்றங்கள் உங்கள் கண் முன்னே தோன்றும். இழந்ததை மீண்டும் பெறுவீர்கள். நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். இந்த மாதம் தேவி கருமாரியம்மனை வணங்கி அவர் அருளாசியை பெற்று நற்பலன்களை மேலோக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.